கூட்டணி குறித்த நிலைப்பாடு என்ன? நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி நீடிக்கிறீங்களா? எப்போ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு?
அதிகாரப்பூர்வமாக அல்ல, வாஜ்பாய் காலத்திலே இருந்து திரு மோ நரேந்திர மோடிஜி காலத்திலிருந்து இன்று வரை இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து வ வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதாவின் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியிலே நிச்சயமாக பொறுப்பேற்று தேர்தல் களத்தில் சந்திப்போம்.
சார், நடிகர் விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும், சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்ததான் அரசியலை வெற்றி பெற்றிருக்காங்க, இல்லைன்னா அவர் கடவுளானாலும் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி திரு உதயகுமார் சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் நிச்சயமாக வரவேற்போம். மிகப்பெரிய கூட்டணியாக, பலமான கூட்டணியாக மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
திரு செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுக ஒன்றிணைன்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. ஆனா அவரோட கருத்தை வந்து பெரிய லெவலில் எடுத்துக்கல, கட்சியில நீக்கியிருக்காங்க.
அது அவரை அவரை கேட்கணும் நீங்கள். அதை
இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க அதிமுகவோட ஃபவுண்டர்ல நீங்களும் ஒரு ஆளு.
எல்லாரும் சேரும்போது வலு வலுவான கூட்டணி அமையும். நன்றி, வணக்கம்மா.